வண்டிக்கு பெட்ரோல் போடும் பொழுது இதையெல்லாம் பார்க்காமல் போடாதீங்க, பிறகு நஷ்டம் உங்களுக்கு தான். பெட்ரோலின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே செல்கிறது. பெட்ரோல் என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. அதனால் எல்லோரும் வாகனத்திற்கு பெட்ரோல் போடுவது உண்டு. அப்படி பெட்ரோல் போடும் பொழுது நீங்கள் சில விஷயங்களை கவனித்து பார்க்க வேண்டும். பெட்ரோல் கலப்படம் இல்லாமல் இருக்கிறதா? மேலும் சரியான அளவில் தான் பெட்ரோல் போடப்படுகிறதா? சரியான விடைதான் வாங்குகிறார்களா? இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதில் ஏற்படும் மோசடிகள் அதிகரித்து வருவதால் நுகர்வோர் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் பெட்ரோல் பங்குகளில் பல்வேறு வகையான மோசடிகள் நடக்கின்றன. பெட்ரோல் அளவை குறைத்தல், பம்புகளை மாற்றியமைத்தல் மற்றும் தரமற்ற எரிபொருள் விற்பனை செய்தல் போன்ற மோசடிகள் நடக்கின்றன. இதனால் நுகர்வோருக்கு அதிக செலவு ஏற்படுகிறது. பெட்ரோல் போட பங்குக்கு போறீங்களா? அப்படியென்றால் மோசடிகளில் ஏமாறாமல் இருக்க நுகர்வோர் பின்வரும் வழிகளை பின்பற்றலாம். உங்கள் வாகனத்தில் பெட்ரோல் நிரப்புவதற்கு முன்பும் பின்பும் பம்ப் ரீடிங்கை கண்காணிக்க வேண்டும். எவ்வளவு எரிபொருள் நிரப்பினீர்களோ அவ்வளவுதான் காட்டப்பட வேண்டும். டிஸ்பிளே சரியாக இல்லை என்றால் அது குறித்து கேள்வி எழுப்பலாம். அதே போல சில பெட்ரோல் பங்குகளில் கலப்பட பெட்ரோல் போடப்படுவதாக புகார்கள் எழுகின்றன. அதனால் எரிபொருளின் தரத்திலும் ஏதேனும் பிரச்சனை வந்தால் உங்கள் வாகனத்தின் செயல்திறன் கடுமையாக பாதிக்கப்படும். மைலேஜ் குறையும். என்ஜின் சரியாக வேலை செய்யாமல் போகும். அதனால் பெட்ரோலின் தரத்தை கவனியுங்கள். நீங்கள் எப்பொழுதும் நம்பகமான பெட்ரோல் பங்குகளை தேர்வு செய்ய வேண்டும். நம்பிக்கையான எரிபொருள் நிலையங்களை தேர்ந்தெடுங்கள். நியாயமான நடைமுறைகளை கொண்டு நன்கு அறியப்பட்ட மற்றும் புகழ்பெற்ற எரிபொருள் நிலையங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நல்ல வாடிக்கையாளர் ரிவ்யூக்களை கொண்ட பிராண்டுகள் மற்றும் பங்குகள் ஏமாற்றும் செயல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. பெட்ரோல் பங்குகளில் சந்தேகத்திற்கிடமான செயல்பாடு இருப்பதாக உணர்ந்தால் புகார் தெரிவிக்க வேண்டும். மோசடி நடவடிக்கைகள் நடப்பது போல் நீங்கள் சந்தேகித்தால் அல்லது முறைகேடுகளை கவனித்தால் அவற்றை பெட்ரோல் பங்கு நிர்வாகத்திடம் புகார் தெரிவிக்க வேண்டும். உங்களால் இயன்ற ஆதாரங்களை ஆவணப்படுத்தி உரிய அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்படுவதை உறுதி செய்யுங்கள். பெட்ரோல் பங்குகளில் பணியாளரின் செயலை கவனியுங்கள். பணியாளர் பம்பை சரியாக கையாளுகிறாரா என்பதை கவனியுங்கள். அவர்கள் ஏதேனும் சந்தேகத்திற்குரிய செயலில் ஈடுபட்டால் அதை புகார் அளியுங்கள். பலரும் பெட்ரோல் போட்ட பிறகு ரசீது பெறுங்கள். எரிபொருள் நிரப்பிய பிறகு ரசீதை பெறுங்கள். இது எவ்வளவு எரிபொருள் நிரப்பினீர்கள் என்பதற்கான ஆதாரமாக இருக்கும். முரண்பாடுகள் அல்லது சிக்கல்கள் ஏற்பட்டால் ரசீது வைத்திருப்பது புகார்களுக்கான ஆதாரமாக இருக்கும். பெட்ரோல் எப்பொழுதும் போடப்படும் இடங்களில் உள்ள விலையை விட கம்மியாக இருந்தால் அதை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். கலப்படம் எதுவும் இருக்கிறதா என்று கவனிக்க வேண்டும். எப்பொழுதும் நம்பகமான இடங்களில் பெட்ரோல் போடுங்கள். உங்கள் வாகனம் உங்களுக்கு மிகவும் முக்கியம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.